வணக்கம் மக்களே, welcome to my YouTube channel. So Tharshika வந்து இன்ஸ்டாவில் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. நம்ம வந்து யாரை சூஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து ஒரு 6 பாயிண்ட் கொடுத்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் vj vishal வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காரு அந்த லட்டு அவங்களுக்கு. ஸோ அது வந்து நான் அப்டேட் பண்ணுறேன் எதுக்கு அப்படின்னா. ஸோ அதுக்கு முன்னாடி ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் லைக் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ Tharshika வந்து ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்கன்னு சொன்னல, ஸோ சூஸ் பீப்புள் who அப்படின்னு போட்டு நம்ம வந்து வாழ்க்கையில் நம்ம வந்து நல்லா இருக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி ஆளுங்களை தான் யார் சூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 6 பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. So who are good for your mental health. So நம்ம மென்டலை வந்து எப்போவுமே மென்டல் ஹெல்த்தை வந்து எப்போவுமே ஆக்டிவாக எந்த டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வச்சுக்கிறவங்கள வந்து ஃபஸ்ட்டு சூஸ் பண்ணணும். So bring out the best version of you. So நம்மள்கிட்ட உள்ள ஒரு நல்ல குணத்தை வந்து வெளியே கொண்டு வரவங்களா இருக்கணும். So celebrate your accomplishment with you. So நீங்கள் யாராவது வின் பண்ணிட்டீங்க, ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து நீங்கள் வந்து ஒரு சக்ஸஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களோட சேர்ந்து வந்து அவங்க செலப்ரேட் பண்ணுறவங்களா இருக்கணும், போகாமல் போட்டிலாம் இல்லாமல். So let you be yourself, உங்களாகவே இருக்க விடணும். So want to know more about you, உங்களை பற்றி நிறையா தெரிஞ்சுக்கிறவங்களா இருக்கணும். ஸோ எக்ஸ்ப்ளோர் பண்ணுறவங்களா இருக்கணும் உங்களை பற்றி அப்படின்னு. So help you grow and cheer you up அப்படின்னு. ஸோ உங்களோட சேர்ந்து வளரணும், உங்களையும் வளர விட்டுட்டு அப்படின்னு வந்து போட்டிருக்காங்க. ஸோ பயங்கரமான ஒரு விஷயந்தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் வீட்டில் வந்து பிளான்ட்ஸ்லாம் நிறையா வச்சுருப்பாங்க போல இருக்குது. லவ் ஃபார் பிளான்ட்ஸ் அப்படின்னு போட்டு நிறையா பிளான்ட்ஸ்லாம் அவங்க வீட்டில் வச்சுருக்காங்க வீட்டுக்குள்ளே. ஸோ அது மட்டும் இல்லாமல் my small space அப்படின்னு சொல்லி அவங்க ரூமை வந்து காமிச்சிருக்காங்க. பார்க்குறதுக்கு நல்லா இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்ம vj vishal வந்து அவங்களுடைய ஃப்ரெண்டாக தங்கச்சியாக என்னமோ, ஆனால் வந்து அவங்களுடைய பாண்டிங் வந்து செம்மையாக இருந்துச்சுங்க. ஸோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே தான் எனக்கு நான் பார்த்தேன். ஸோ அந்த பொண்ணு வந்து அவ்வளோ மெச்சூர்டாக வந்து vj vishalக்கு வந்து நீ தப்பு அப்படிங்கிறத வந்து தப்பு தான் அப்படின்னு வந்து அவ்வளோ இதாக சொன்னதும், ஸோ vj vishal வந்து அதை வந்து ஓகே அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொன்னதை வந்து அந்த பையன் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டதும், ஸோ அந்த பாண்டிங் வந்து பயங்கரமாக இருந்தது. ஸோ அந்த பொண்ணுக்கு வந்து ரைசிங் ஸ்டார் அப்படின்னு சொல்லி ஒரு அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம எஸ்எஸ் மியூசிக்கில். ஸோ அதுக்காக வந்து கங்க்ராஜ்டி லட்டு அப்படின்னு போட்டு நேகா அஃபீஷியலுக்கு வந்து அவர் விஷ் பண்ணியிருக்காரு. ஸோ அதுக்கு வந்து அவங்களும் ரிப்ளை பண்ணியிருக்காங்க, thank you D அப்படின்னு போட்டு லவ்லாம் போட்டு இது பண்ணியிருக்காங்க. ஸோ எனிவே பார்க்கலாம் vj vishal பற்றி இந்த வாரம் காலை கேபிஒயில் வந்து முத்துக்குமரன் அண்ட் 2 பேரும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க. என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். Thank you, see you.